முன்னாள் கூட்டுறவுத்துறையினுடைய கலைஞர்கள் முக்கியத்துவம் சேர்ந்த தகவல் செல்வராஜ் அவர்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி புதிய நாவலர்கள் கலந்து பந்தயத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் நிகழ்ச்சியை தெரிவித்துக் கொள்ளலாம். இந்த மாபெரும் மாட்டு வண்டி வெளியேற்ற நிகழ்ச்சியில் சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கின்ற காளையார்கள் வடக்கு ஒன்றியத்தின் மாணவர்கள் துணை செயலாளர் பூவாளை சேர்ந்த பிரபாகரன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக கோடான கோடி என்று தெரிவித்துக் கொள்ளலாம். நடைபெற இருக்கிறது. தயவுசெய்து மாட்டு உரிமையாளர்கள், கண்ணுக்குட்டி மாட்டு உரிமையாளருக்கு அன்பான வேண்டுகோள். நாலு பல்லு போட்ட மாடுதான் போட்டோட. போடுங்க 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 போடுங்க. ஒன்று இரண்டு பத்து வண்டி பத்து வண்டியா ஒன்பது ஒன்பது ஒன்பது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுப்பட்டி மருது சாய்ப்புகள் எண்டிப்பட்டி நவீன்குமார்.
ஆத்தாடி ஆத்தாடி.
போடுங்க போடுங்க போடுங்க. ஒன்று இரண்டுல பத்து வண்டியார். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி மருந்து சாய்ப்புகள் எண்டிப்பட்டி நவீன் மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் தமிழ்நாட்டு தமிழ் சம்பளம்.
மொத கண்டா விடுங்கண்ணே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் மார்க்கெட் கோட்டையா குமரத்துறை வெண்டி முத்தையானா.
அண்ணே மொத கண்டா விடுங்க.
கடுமையான போராட்டம். சிவகங்கை மாவட்டம் காவலார் ஒன்று.
அப்படியே போட்டோம். அண்ணே ஓட்டுங்கண்ணே, மாடு வந்துருச்சுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருந்து சாய்ப்புகள் எண்டிப்பட்டி நவீன் பெண்ணனுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் பவராட்சி கணேசம்பலம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உதயகுலமா நரசிங்கமா முத்துராஜனா பாகலூரியா குமலக்குலரா குடிக்குளமா ஊத்துப்பட்டியா பார்க்கவன் கோட்டையா.
அண்ணே விட்டுருங்க, இது ரெண்டையும் விட்டுருங்க, இதெல்லாம் விட்டுருங்க.
கடுமையான போராட்டம். ஓட்டு சோடுவதெல்லாம் போட்டு வீடியோ வந்துருக்கா.
இந்த மாடு வருது, ஓரத்தில் போயிடுவோம். இது உள்ளே சேர்த்துருவோம். ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருந்து சாப்பிட்டுதா. வீடியோ வந்துருக்கா. வீடியோ வந்துருக்கா. வீடியோ வந்துருக்கா. உங்களுக்கு அந்த வடக்கு போனீங்கன்னா எப்படி அந்த மாடை கொடுக்குறேன்?
எப்படி அந்த மாடு பிடிக்கிறது? அரசு வேலை பார்க்கறீங்க. அட வேணுமா கொடுங்க, அட வேணுமா கொடுங்க. சிவகங்கை மாவட்டம் காளையார் கோயில் ஒன்றிய பூவாடி கிளை கழகத்தினுடைய சார்பாக எம்ஜிஆர் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடத்தப்படுகின்ற கன்றுக்குட்டி பந்தயத்தில் ஒன்று இரண்டுல பத்து வண்டியால் இந்த பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் புதுப்பட்டி மருந்து சார்கிறார். எண்டிப்பட்டி சேர்ந்த நவீன் பிரதானுடைய மாடு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கல் ஏ கிருஷ்ணமூர்த்தி முத்துராமலிங்க சூரியனுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிறார் சந்திரன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி மருந்து சாய்கிறார் எண்டிப்பட்டி சேர்ந்த நவீன் பிரதான் ஓட்டி வருகிற சாரதி மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி துவரகா.
அண்ணே ஓரத்தில் நிப்பாட்டிடலாமா? ஓரத்தில் நிப்பாட்டிடலாமா எங்கடாது?
நான்காவது பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டுல பத்து வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கொடுக்கிற மூத்த கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்கண்ணே, மாடு வந்துருச்சுண்ணே.
ஒன்றல்ல இரண்டுல பத்து வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கொடுக்கிற மூத்த கிருஷ்ணமூர்த்தி முத்துராமலிங்க சேர்ந்த முத்துராமலிங்க சேர்வையுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
அண்ணே லைட்டாக முன்னாடி போயிருங்க, நாங்கள் பின்னாடி போயிருங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக திருக்குளம் மிஸ்தாபுரம் ஊத்துப்பட்டி மோகன் குமார் ஓட்டி வருகிறார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் வேப்பம்பட்டி துவரகா.
அண்ணே ஓரத்தில் நிப்பாட்டிடுங்கண்ணே.
நான்காவதாக பாகனேரி, ஐந்தாவதாக மார்க்கையன் கோட்டை, ஆறாவதாக நரசிங்கம், ஏழாவதாக உதயகுலாம். ஒன்றில்ல இரண்டுல பத்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம்.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே. ஆ முன்னாடி போயிருங்க போயிருங்க முன்னாடி போயிருங்க.
நான்காவது குமாரன் இரண்டு முத்தையா. தம்பி, அந்த நாலாவது மாதிரி யாரு? என்ன மாடு பள்ளிக்கேசு மாடு இருக்கா? அந்த இருக்கு. அது பேர்.
ஒன்றல்ல இரண்டல்ல பத்து வண்டிகள். தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்ட வேப்பம்பட்டி குமரகா.
முன்னாடி போயிருங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு
என்ன பேரு தம்பி?
இந்த ஏரியா அதான் என்ன பேர் பேரு கரெக்டா
தம்பி என்ன பேரு? என்ன பேரு? எட்டாம் நம்பரா?
எட்டாவது சீட்டா? எட்டாவது சீட்டு வாரியா? தேனி மாவட்டம் மருத்துவ கிடையாப்பா. ஓகே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்ட மார்க்கையின் கோட்டை சுல்லா பிரதான் கருங்குடியை சேர்ந்த சீடியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு ஓட்டாடி ஓட்டாப்புல பஸ் ஓட்டாடி ஓட்டாடி கவடா ஏன் போடுங்க ஏன் போடுங்க பெரிய சுத்துற அப்படியே ஓட்டாளி வளர்ந்த பக்கத்துல பஸ் நிற்கிறது, வளர்ந்த பக்கத்துல பஸ் நிற்கிறா. ஏன் போடுங்க ஏன் போடுங்க சுத்துற பஸ்ஸா ஏ போடுங்க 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 டாக்டர் சுத்துறேன். முதல் பரிசு பெறுவதற்கு மார்க்கை கோட்டையா கொடிக்குலவா கண்குலவா கண்குலவா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது திண்டுக்கல் தேசிய கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது
நிப்பாட்டுங்கண்ணே, நிப்பாட்டிருங்க. ஏய் ஒரு ஆள் தான் பிடிக்கணும். நிப்பாட்டுங்க, நிப்பாட்டிருங்க, நிப்பாட்டிருங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டு போகணும். ஆத்தாடி ஆத்தி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கொடுக்கிற
ஆ, ஆஹா.
இரண்டாவது பரிசு
ஏய் ஏய் ஏ பைக் அடி, அங்கிட்டு பைக் அடி. அண்ணன் இப்போ ஸ்லோ பண்ணுங்கண்ணே, நீங்கள் ஸ்லோ பண்ணுங்கண்ணே. அக்கா அது வந்துருச்சுண்ணே. ஸ்லோ பண்ணுங்கண்ணே, ஸ்லோ பண்ணுங்கண்ணே, ஸ்லோ போட்டோம்ண்ணே. எங்கள் ரெண்டு பேருமே கொடி வாங்குறவங்க பார்க்கணுமே.
அவங்க
திரும்பிச்சுண்ணே. ராய்டர் ஸ்ட்ரீட் மாடு, ராய்டர்.
ஆ
ஏ பஸ்ஸு பஸ்ஸு ஸ்லோ பண்ணுங்கண்ணே, ஸ்லோ பண்ணுங்கண்ணே.
மெதுவாக போங்கண்ணே, மெதுவாக போங்கண்ணே. முன்னாடி எத்தனை போகுது? முன்னாடி எத்தனை வண்டி போகுது? ஆ மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்கண்ணே. முன்னாடி போயிருங்க. அவர் கவுரே எடுக்காமல் வந்துட்டு இருக்காப்புல.
பத்து வண்டிகள் இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு விருதுக்கு மார்க்கேடு கோட்டையா கொடுக்கிறதா சந்திரனா சரவணனா? முதல் பரிசு விருதுக்கு மார்க்கேடு கோட்டையா கொடுக்கிறதா? கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவதாக கொடுக்கிற மேற்கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக, முத்துராசனை சேர்ந்த முத்துராமலிங்க சேவையுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவது பரிசு விருதுக்கு தேனி மாவட்ட வாழ்க்கையை கோட்டை சுண்ணாம்பு கருவிடை சேர்ந்த சீனியுடைய மாடு இரண்டாவதாக. முன்னாடி விளையாடிக்க, முன்னாடி விளையாடிக்க. ரெண்டு மாடு சதா கட்டில ஓட்டாளி ஓட்டி கூடாது. முதல் பரிசு விருதுக்கு கொடுக்கிற மேற்கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு முதலாவதாக.
மெதுவாக போட்டோம்.
முத்துராசனை சேர்ந்த முத்துராமலிங்க சேர்வையுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகிறார்கள் சந்திராஜ். இரண்டாவது பரிசு விருதுக்கு தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சுல்லாட்டுவார் கருவிடை சேர்ந்த சீடனுடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்றார்கள் சரவணன். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பிடிக்கிற மிஸ்தாபிரது ஊட்டப்பட்டு மோகன் பிரகாஷ் ஓட்டி வருகிறார்கள் வினோத். நாங்க பார்க்கும்போது நான்காவதாக தேனி மாவட்ட குமரந்தூர் வெண்டு முத்தையா ஓட்டி வருகிறார்கள் வெட்டுக்குளம் குமரந்தூர் சேர்ந்த கார்த்தியா. ஒன்று இல்லை இரண்டு பத்து வண்டிகள்ல இரண்டு வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டத்தில் பிறகு முதலாவதாக தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சேர்ந்த கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சுல்லாந்துதான் கருவிடை சேர்ந்த சீனியுடைய மாடு முதலாவதாக.
ஓட்டுங்கண்ணே.
இரண்டாவது பரிசு நிறைவேற்றிருக்க கொடுக்கிற நோக்கிய கிருஷ்ணனுக்கு முத்துராசனை சேர்ந்த முத்துராமன் சிறுவனுடைய மாடு இரண்டாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு சரவணனா சந்திரனா? முதல் பரிசு பெறுவதற்கு சந்திரனா சரவணனா?
ஏ இங்கிட்டு முன்னாடி வாங்க,
அண்ணே மெதுவா.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சேர்ந்த சுல்லா புலன்சுடைய மாடு முதலாவதாக.
முன்னாடி வாங்க.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடுக்குளம் சேர்ந்த நோக்கிய கிருஷ்ணனுக்கு மாடு இரண்டாவதாக. வீடியோ முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையின் கோட்டை சேர்ந்த சுல்லான்றதார் கருங்குடி சேர்ந்த சீனியுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடுக்குளத்தை சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தி சேர்ந்த உத்தராட்சரை சேர்ந்த முத்துராமலிங்க சேருடைய மாடு இரண்டாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையின் கோட்டை சேர்ந்த சுல்லான்றர் கருங்குடி சேர்ந்த சீனியுடைய மாடு முதலாவதாக. ஓட்டிகள் முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையின் கோட்டை சுல்லான்றார் கருங்குடிச்சேரி சேர்ந்த ஸ்ரீநிதியுடைய மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சரவணன். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடுக்கிறது சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன்.
அந்த பையன் என்ன பண்ணாங்க?
நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக திருச்சியை சேர்ந்த கிருஷ்ணாபுரம் ஏற்றப்பட்டு இந்த மோகன் இருந்தார்.
அண்ணே மாடு வந்துருச்சு, ஓட்டுங்க.
பத்து வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையின் கோட்டை சுல்லான்றார். ஏற்படுகிற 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 நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கன்றுப்பட்டு பந்தயத்தில் ரெண்டு பாட்டுக்கு யாரும் உதவி பண்ணக்கூடாது. பரிசு இல்ல. ரெண்டு பாட்டுக்கு சமயம் கட்டல ஓட்டாடி ஒன்று இறக்கக்கூடாது. ஆறு பாட்டுக்கு ஆறு உதவி செய்யக்கூடாது. வீடியோ தெரியும், வீடியோ பார்த்தா பரிசு கொடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கெட் கோட்டை சுல்லான்றார். கருங்குடச்சேரி சேர்ந்த ஸ்ரீநிதியுடைய மாடு முதலாவதாக. ஓட்டாளி கூட வலது பக்கத்துல பஸ், ஓட்டாளி கூட வலது பக்கத்துல பஸ், ஓட்டாளி கவனத்துக்கு வலது பக்கம் பஸ்ஸுக்கு ஆறு அனுப்பிச்சு அடிக்கிறேன். வீடு பக்கம் தான் சொல்றேன், வீடு பக்கம் தான் சொல்றதா, வீடு பக்கம் தான் வந்துருக்கா.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சேர்ந்த சுல்லான்றார். மருந்தும் சரி சேர்ந்த சீனியுடைய மாடு முதலாவதாக.
மொத மாடை விட்டுருவோமாண்ணே?
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொடுக்குளத்தை சேர்ந்த ஏ கே கிருஷ்ணமூர்த்தியுடைய மாடு இரண்டாவதாக ஓட்டி வருகிறார்கள் தந்திரான்.
மொத மாடை விட்டுருவோமா?
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சுல்லான்றார். கருங்குளச்சேரி சேர்ந்த சீனியுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சந்திரான். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்ட மார்க்கையன் கோட்டை சுல்லான்றார்.
எல்கா வந்துருச்சாண்ணே? சரி இதையும் விட்டுருங்க. நான் மூணு நாள் எடுத்துருவோம். வண்டியை திருப்பிடுங்க அப்படியே. ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே. அடே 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 ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்க.
யாருன்னு பார்த்து.